அனைவருக்கும் வணக்கம். புத்தக வாசிப்புக்கு நேரமில்லாத பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான தளம்தான் நம்ம Ink pen channel. நடிகர் அஜித், அத்திப்பட்டி ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. சிட்டிசன் திரைப்படம் தான். மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு கிராமமே அழிந்து போன ஒரு கதை. படம் பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக அந்த உணர்வு புரிஞ்சிருக்கும். படம் பார்த்துட்டு வந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு கூட மனசில் ஏதோ ஒரு கணம், ஒரு வலி நிச்சயம் இருந்திருக்கும். இதுக்கு அது உண்மை சம்பவம் அல்ல, ஒரு கற்பனையான ஒரு கதை. உலக வரலாற்றில் ஒரு குறிப்பிட்ட இனத்தைச் சேர்ந்த 60 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் குறுகிய கால இடைவெளி தான். 1941லிருந்து 45, 5 வருஷத்துக்குள்ள 60 லட்சம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்காங்க. அதிலிருந்து தப்பிச்ச ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய புத்தகம்தான் the happiest man on earth, உலகிலேயே மகிழ்ச்சியான மனிதர். அந்த மகிழ்ச்சியான மனிதர் பேர் ஆப்ரஹாம் சாலமன் ஜாக்கோபோவிச். அவரை எல்லாரும் எடி அப்படிங்கிற பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. எடி ஜெர்மனியில் இருக்கக்கூடிய லைப்சிக் அப்படிங்கிற நகரத்தில் தான் பிறக்கிறாரு. 1920வது வருஷம் பிறந்தவர். எடியனுடைய அப்பா அம்மா போலந்து நாட்டிலிருந்து ஜெர்மனிக்கு குடிபெயர்ந்தவங்க. எடியனுடைய அப்பா ரெமிங்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப்ரைட்டர் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளராக இருந்திருக்காரு ஜெர்மனியில். எடியனுடைய குடும்பம் யூத இனத்தை சேர்ந்தவர்கள். ஆனாலும் அவங்களுக்கு ஜெர்மனி மீது ஒரு அதீத நாட்டுப்பற்று. ஜெர்மனியினுடைய கலை, கலாச்சாரம் எல்லாமே எடி குடும்பத்தாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நாளாகவே அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. எடியனுடைய தங்கை பேர் என்ன அப்படின்னா ஹென்னி. எடியனுடைய குடும்பம் ரொம்ப வசதியான குடும்பம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க. பொருளாதார அளவில் நடுத்தர வர்க்கம். ஆனாலும் எடியனுடைய அப்பாவும் அம்மாவும் எடிக்கு ஆரம்பத்திலிருந்தே நல்ல சில வேல்யூஸை சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. முதலாம் உலகப் போர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேட் வாரில் ஜெர்மனி தோல்வி அடைஞ்சிருதுங்க. 1914லிருந்து 1918க்குள்ளே நடந்து முடிஞ்ச ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் ஜெர்மனி தோல்வி அடைஞ்சிருது. ஒரு நாடு போரில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க முதல்ல சந்திக்கக்கூடிய பிரச்சனை பொருளாதார சீரழிவு. ஜெர்மனியும் அதை சந்திச்சாங்க. 7 கோடி மக்கள் மாளா துன்பத்துக்கு ஆளானாங்க அப்படின்னு எடி பதிவு செஞ்சுருக்காருங்க இந்த புத்தகத்தில்.
உணவுக்கு பஞ்சம், பெரிய தட்டுப்பாடு. உணவுக்காக கையில் நிறைய காசு இருந்த போதும், ஒரு சில குடும்பங்களில் காசு இருந்த போதும் உணவில்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க. எடி அதுக்கு சான்றா ஒரு நிகழ்ச்சியை பதிவு பண்ணுறாரு. எடியினுடைய 13வது பிறந்த நாளுக்கு அவர் அப்பாட்ட கேட்டிருக்காரு. அவங்க அப்பா எடிக்கிட்ட கேட்டிருக்காரு, உனக்கு என்ன வேணும் பிறந்தநாள் பரிசா அப்படின்னு. எடி சொல்லியிருக்காரு, எனக்கு 6 முட்டை, ஒரு அன்னாசி பழம், ஒரு முழு துண்டு ரொட்டி வேணும்னு கேட்டிருக்காரு. அவங்க அப்பா மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அதை வாங்கிட்டு வந்து எடிக்கு கொடுத்ததாகவும், யாருக்கும் கொடுக்காம வேகமாக எடி அதை சாப்பிட்டு முடிச்சதாகவும் பதிவு பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஒரு சிரமமான சூழலையெல்லாம் எடி கடந்திருக்காரு. ஆனாலும் எடியினுடைய தாயும் தந்தையும் எந்த வகையிலையும் எடிக்கும் ஹென்னிக்கும் பெரிய துன்பம் வராத அளவுக்கு உணவு எல்லாத்தையுமே கொடுத்து வளர்த்திட்டு வந்திருக்காங்க. காலங்கள் அப்படியே நகருது. 1933 ஹிட்லர் பதவிக்கு வந்தாச்சு. நாசி ஜெர்மனி அப்படிங்கிற ஒரு நாசிச கட்சி ஜெர்மனிக்குள்ளே வந்தாச்சு. ஹிட்லர் சொன்னக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, யூதர்களை அழிக்கணும் அப்படிங்கிறது தான். யூத இனம் ஏதோ ஒரு காரணத்தினால யூத இனத்தை அவர் அழிக்க ஆரம்பிக்கிறார். யூத சிறுவர்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜெர்மனியில் மறுக்கப்படுது. எடிக்கு நல்லா படிக்கணும்னு ஆசை. ஆனால் எடி யூதனாக இருக்கிற காரணத்தினால மட்டுமே அவருக்கு அங்கே படிக்க அனுமதி இல்லை. எடியினுடைய அப்பா முயற்சியை கைவிடாமல் ஒரு போலி ஆவணம் தயாரிக்கிறார். எடியினுடைய பேரை வால்டர் ஷலீப் அப்படின்னு மாற்றாரு. மாற்றம் பண்ணி ஜெர்மனியில் அந்த லைப்சிக் நகரத்தில் இருந்து ஒரு 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற டுட்லிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் காலேஜில் எடியை கொண்டு போய் சேர்த்திடுறாரு. பெயர் மாற்றம் செய்து போலி ஆவணம் சமர்ப்பித்து எடி அங்கே சேர்த்தியாச்சு உயர்கல்விக்காக. எடியும் படிக்கிறாரு. எடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அனாதை விடுதியில் தங்கி படிக்கிறாருங்க. தான் ஒரு அனாதை அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆசிரியர்கள் எல்லார்கிட்டையும் எடி சொல்லிடுறாரு. ஏன் எடி அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அப்போது ஹிட்லர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஜெர்மனியிலேருந்து யாரெல்லாம் தப்பிச்சு ஓடுனாங்களோ அவங்களையெல்லாம் திரும்ப பிடிச்சிட்டு வந்து ஹிட்லர் கொண்டிருக்காரு. அவர் யூதர்களாக இருந்த அந்த ஒரே காரணத்தினால. அதுக்கு பயந்து எடியனுடைய அப்பா எடியை கொண்டு போய் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனத்தில் சேர்த்திட்டு தன்னுடைய மகன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் மறைச்சிடுறார் எல்லாருக்கிட்ட இருந்தும்.
எடி தாய், தந்தை, சகோதரி எல்லாத்தையும் விட்டுட்டு படிக்க ஆரம்பிக்கிறாரு. சில நாட்கள் ரொம்ப மன வருத்தப்படுறாரு. அப்பா அம்மா கூட பேச முடியல, தங்கையோட பேச முடியலன்னு. ஆனாலும் அந்த நேரத்தில் எடி தனக்கு சொல்லிகிட்டே இருந்த விஷயம், அடிக்கடி சொல்லிக்கொண்ட விஷயம் என்னன்னா, கல்வி நிச்சயம் அனைத்தையும் மாற்றும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் நம்பினார். நல்லா படிக்கிறாரு. படித்து முடிச்சதுக்கப்புறமா அவருடைய படிப்பினுடைய இறுதி ஆண்டில் எக்ஸ்ரே இயந்திரம் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் அவருக்கு வேலை கிடச்சிருதுங்க. 1938 அவருக்கு 18வது வயசில் அந்த வேலை அவருக்கு கிடச்சிருது. அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவரை பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக தேர்வும் செஞ்சிட்றாங்க. எடியனுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஆனாலும் அவருக்கு அங்கே வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த மகிழ்ச்சியை தன்னுடைய தாய், தந்தை, குடும்பத்தவர்கள் வந்து பார்க்க முடியல அப்படிங்கிற கவலை எடிக்கு இருந்துகிட்டே இருக்கு. 1938 நவம்பர் 9ஆம் தேதி எடியனுடைய அப்பா அம்மாவனுடைய திருமண நாள். அப்பா அம்மாவுக்கு சொல்லாமல் எடி சொந்த ஊருக்கு ரயிலில் பயணம் பண்ணுறாரு. ஜெர்மனியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய எந்த நிகழ்வுகளுமே எடிக்கு தெரியாது. ஹிட்லர் அங்கே என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு எடிக்கு தெரியாது. எடி போகிறாரு. எப்போதுமே எடியினுடைய அப்பா சொல்கிற விஷயம், வீட்டினுடைய ஒரு சாவியை எடிகிட்ட கொடுத்து வச்சுருப்பார். நீ எப்போவுமே இதை வச்சுக்கோ அப்படின்னு. எடிகிட்ட கொடுத்துருந்த அந்த சாவியை வச்சு எடி அவருடைய வீட்டை ஓப்பன் பண்ணுறாரு. உள்ளே இருட்டாக இருக்குது, யாருமே இல்லை. எடிக்கு ஒரே குழப்பம். அம்மா எங்கே போனாங்க, அப்பா எங்கே போனார், தங்கை எங்கே போனா, பக்கத்தில் தெருவெல்லாம் ஒரு மாதிரி இருட்டாக இருக்கே, எல்லாம் எரிஞ்சு கிடக்கே, என்ன ஆச்சு அப்படிங்கிற குழப்பம். இருந்தாலும் ரயிலில் பயணம் செஞ்ச அந்த களைப்புனால் அப்படியே வந்து படுத்துக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் யாரோ கதவை வேகமாக தட்டுறாங்க. கதவை உடச்சிட்டு உள்ளே வராங்க. எடியை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்து அவருடைய ஆடைகளை எல்லாம் கிழிச்சு வீசிட்டு அவருடைய மார்பில் கத்தி எடுத்து ஸ்வஸ்திகா அப்படிங்கிற சிம்பலை போடுறாங்க. அப்போ ஹிட்லருடைய சிம்பல் அது, ஸ்வஸ்திகா அப்படிங்கிறது. எடிக்கு அப்பவும் நிறைய விஷயம் புலப்படலை. எடியை அடிக்கிறாங்க. ரத்தம் அப்படியே தலை, கை, கால்கள் எல்லா இடத்துல இருந்தும் ரத்தம் அப்படியே பீச்சிட்டு வருதுங்க. எடிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எடிக்கு இதில் தன்னுடைய வழியில் இடையில என்ன கேள்வி வருது அப்படின்னா, அம்மா எங்கே, அப்பா எங்கே, தங்கைக்கு என்ன ஆயிருக்குங்கிற ஒரு பயம். அன்னைக்கு நைட்டு ஜெர்மனி, அதாவது ஹிட்லரினுடைய படையை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யூத இனத்தை சேர்ந்த குழந்தைங்க, பெரியவர்கள், நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாத்தையும் பாரபட்சம் இல்லாமல் நல்லா குளிர்ந்த ஆற்று தண்ணியில் தூக்கி நைட்டு வீசுகிறாங்க. குளிர் தாங்க முடியாமல் அந்த குழந்தைகளும் பெரியவர்களும் நீந்தி கரைக்கு ஒதுங்க முயற்சி பண்ணுறாங்க. கரையில் நின்றுட்டு இருந்த ஜெர்மானியர்கள் காரி முகத்தில் துப்புறாங்க. அன்னைக்கு தான் எடி முதல் முதல் ரொம்ப வருத்தப்பட்ட ஒரு தருணமாக பதிவு பண்ணுறாரு. மனிதம் மானுடம் எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வி முதல் முதல் எடிக்கு அன்னைக்கு தான் வந்ததாக அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நிறைய அங்கிருந்த யூதர்களையெல்லாம், நீந்தி வந்த யூதர்கள், இன்னும் அங்கே அடிபட்டு கீழே கிடந்த யூதர்களையெல்லாம் ஒரு லாரியில் ஏற்றுறாங்க. அந்த லாரியில் எங்கே கொண்டு போகிறாங்கன்னு எடிக்கு தெரியாது. அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியாது. மிகப்பெரிய குழப்பத்தோடையும் வலியோடும் எடி பயணம் செய்கிறார். எடி எங்கே போனார்? அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. உங்கள் நேரத்திற்கு நன்றி.